ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் ஓம் நமச்சிவாய நமக. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சுயம்புவாக உருவான வில்வ மரத்தில் பைரவர் இருந்தார். அதை என் முன்னோர்கள் வழிபட்டனர் மற்றும் ஒரு சிறிய கோவில் கட்டினார்கள். அதை மாற்றி புதிதாக ஒரு சமுதாயத்தினர் கட்டி கொடுத்தனர். அதுதான் இந்த பைரவர் கோவில். இந்த பைரவருடைய கதையைத்தான் கூறினேன். புதிதாக கட்டப்பட்ட பைரவர் கோவில் இதுதான். மூலவராக பைரவர் இருக்கிறார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவறையில் மூலவராக பைரவர் இருக்கிறார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் அந்த சிறுவன் வடிவத்தில் வில்வ மரத்தில் இருந்தவர். அடுத்தது அவரை சுற்றி இருக்கிற 21 தெய்வம் 61 பந்தி என்று கூறினால அதை வந்து சொல்கிறேன் ஒவ்வொரு தெய்வத்தையும். அதில் முதல்ல வந்து இருக்கிற தெய்வம் வந்து காளியம்மன். ரெண்டாவது கருப்பசாமி இருக்கார். மூணாவது வீரபத்ரன், இவரும் சிவனின் அவதாரம்தான். 4 ராக்காச்சி அம்மன். 5 பேச்சியம்மன். சசிகுமார் குட்டி புலி படத்தில் வந்து கடைசியில் இந்த இரு அம்மனை பற்றி கூறியிருப்பார். 6 கன்னி விநாயகர். இதற்கு அடுத்துதான் நான் சொன்ன வில்வ மரம். இதில் முதல் முதலாக பைரவர் இருந்தார். அந்த மரத்தை உள்ளே வைத்து கோவிலை கட்டிட்டோம். அந்த மரம் தான் இந்த வில்வ மரம். இந்த தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இடத்தில்தான் நான் பிடிமண் எடுத்து வந்து இருக்கிறேன். அடுத்து லாட சன்னியாசி. பூரண புஷ்கலா சீமேத ஐயனார். வீர சின்னம்மா, வீர நாகம்மா, வீர பையம்மா, 3 தெய்வம் அம்மன். அடுத்து முருகன் வேல். அடுத்து வர்றது வந்து இது வந்து முருகன் வேலுக்கு அடுத்து சப்தகன்னிகள்.
இது வெங்கடம்மாள். அடுத்து பக்கத்துலேயே ஐயப்பன் இருக்கார். இருமுடி கட்டுற டயத்துலலாம் இங்கே வந்து கட்டுவாங்க. ஐயப்பனை வணங்கிட்டு இந்த மாலை போடுறவங்க மாலை போடுவாங்க. அடுத்து சடையாண்டி. சடையாண்டிக்கு அடுத்து உத்தரத்தாண்டவர் அப்படின்னு இருப்பார் ஒரு தெய்வம். இவருக்கு உத்தரத்தாண்டவருக்கு அடுத்து சாட்டை ஐயனார் குதிரையில் இருப்பார். சாட்டை ஐயனாருக்கு அடுத்து ஒரு கல்லு மாதிரி இருக்கும். குதிரையில் இருக்கிறது சாட்டை ஐயனார். அடுத்து ஒரு கல்லு மாதிரி இருக்கும், அது பிரம்மா. பக்கத்தில் பார்த்தா தான் தெரியும், அதோட வடிவம் தெரியும். இதுதான் எங்களுடைய குலதெய்வம் பைரவர் கோயில். இது எங்கே இருக்குது என்றால் விருதுநகர் பக்கத்தில் உள்ள சாத்தூர் தாலுகா ஓமேட்டுப்பட்டியில் உள்ளது. மினி பஸ் இருக்குது. நேரம் காலை 6 to 8, மாலை 6 to 8. தேய்பிறை அஷ்டமி வந்து அவருடைய நாள். அன்று விசேஷமாக அன்னதானத்துடன் நடைபெறும். வேண்டும்னா விளக்கு போட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் போங்க, பைரவரை வணங்கி விட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் ப்ரெஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுவும் என்னுடைய இதெல்லாம் உன்னுடையது. அருளால் அருணாச்சலா. ஓம் நமச்சிவாய நமக. இதுதான் எங்களுடைய குலதெய்வம். நான் சொன்ன 23 பார்ட்டில் சொன்ன முழு வீடியோவை உங்களுக்கு.